அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்க என்னென்ன வேலை செய்யறோங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
வாங்க, மதியம் வந்துட்டு சாப்பாடு அடுப்பில் உல வச்சாச்சு. சமையலுக்கு வந்துட்டு மாமி வந்து இங்கே நாங்கள் எங்கள் மரத்துலேயே வந்துட்டு முருங்கைக்கீரை பறித்தோம். மாமி சின்ன மாமி உருவிட்டு இருக்காங்க.
பாருங்க, காலையில வந்து இட்லி ஊற்றணும். இட்லி ஊற்றி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அந்த அடுப்புலேயே வந்து வெந்நீரை போட்டுட்டோம். வெந்நீர் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு. இதுல வந்து இப்போ அரிசியை சேர்த்துடலாம்.
பாப்பா, எங்கே பயணங்கள்? எங்கே ஊருக்கு போகிறீங்களா? எந்த ஊருக்கு? அரவத்தூர். பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுருக்காங்க. பாப்பா வந்து மாமா வீட்டுக்கு போகுது. அதான் மகேஷ் அக்கா வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணுது. பாப்பாவுக்கு இப்போ வந்துட்டு முடி நல்லா வளர்ந்துருச்சு. எங்கே இருக்கா? இந்த ஹேர் ஸ்டைலுக்கு ஏதாவது நேம் இருக்கா?
நம்மளுக்கு தெரிஞ்சது.
தெரிஞ்சது. பாப்பா, இந்த ட்ரெஸ்ஸும் காது குத்திக்கு எடுத்தது தானே?
இதை வச்சுட்டு முருங்கைக்கீரை.
நல்லா இருக்கு.
கீரை.
கீரை இங்கே உள்ளே வச்சிருக்கான் மாமி. இந்த வரேன், எடுத்துகிட்டு வரேன்.
இந்த சீமை எடுத்து அதோட போடும்.
பண்ணடா. ஆ, திரும்பிடா, அப்போ திரும்பிடா. ஹேர் ஸ்டைல் பின்னாடி காமிடா. ஆ, பாப்பாவோட ஹேர் ஸ்டைல் இதுதான். அழகா இருக்கா? முடி நல்லா வளர்ந்துருச்சு பாப்பா. இந்த பாப்பாவும் நம்மளோட மாமி ஹேர் ஆயில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கு. பாருங்க, முடி நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக பாப்பாவுக்கு நல்லா இருக்கு. பூ வந்துட்டு இது வந்துட்டு ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்குக்கா. ஆனால் பார்க்குறப்ப ம், பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
ஆனால் சூப்பராக இருக்கு.
முன்னாடி திரும்புடா பாப்பா.
ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வந்து இட்லி சாப்பிட்டுட்டோம். இப்போ மதியம் வந்து உல வச்சிருக்கிறோம். வந்து முருங்கைக்கீரை வந்து மத்தியானம் செய்ய போகிறோம். இது வந்து முருங்கைக்கீரை வந்து நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். முருங்கைக்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
பாருங்க, காலை உணவு சமமாயிட்டு. அப்பதான் எங்க தெரியும். நான் பட்டை அப்படிதானே எப்பொழுதும் எடுப்பேன். அப்படி எடுத்த மகேஷ் அக்கா மாமியும் கீரை உருவிட்டு இருக்காங்க. கீரை கொஞ்சம் நிறைய இருந்ததுனால டைம் ஆகிட்டு இருக்கு. உருவிட்டு இருக்காங்க. கீரை கொஞ்சம் நிறைய இருந்ததுனால லேட் ஆகுது. இப்போ தான் உருவிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு உலையில வந்துட்டு அரிசி சேர்த்தாச்சு. இப்போ தான் சாப்பாடு கொதி வர போகுது. நைட்டு அக்கா மேலே வச்சாங்களாக்கா குக்கரில் கொஞ்சமாக சாப்பாடு பத்தலைன்னு. அந்த சாப்பாடு நல்லா இருக்குக்கா.
தண்ணி ஊத்தாம.
நல்ல குக்கரில் வச்சதுனால வீணாகாது. நல்லா இருக்கு சாப்பாடு.
தண்ணி ஊத்தாம வச்சுதான் ஊற்றி விட்டுரு போய். யார் சாப்பிட போறா? நல்லா நைஸ்.
இருக்கிற மாதிரியும் நீங்க ஊருக்கு வரப்ப நான் எந்திரிச்சு வந்து பாய் சொல்ற மாதிரியும் இருக்கு.
சாப்பிடுங்க மாமி. நீங்க போங்க மாமி, நான் வருவேன்.
ஏ அப்ப மாமி எந்திரிச்சு வந்துருங்க ஒரு மட்டும்.
மாமி, நான் வருவேன், போங்க மாமி. நான் முன்னாடியே வாங்க மாமி, நான் உருவுறேன்னு சொன்னேன். மாமிக்கு என் சுறுசுறுப்பை பத்தி தெரியும்ல.
அப்படி ஐயா இருந்து வச்சுக்கோங்க முன்னாடி. மணி 12 மணி ஆயிடுச்சு. இப்ப எல்லாம் டீ குடிக்கிறதுக்கு எல்லாம் ஆவலா இருக்காங்க. அதனால டீ வந்து அடுப்புல கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
சாப்பாடு வடிச்சிட்டு முருங்கைக்கீரையெல்லாம் உருவிட்டோம். அக்காவும் மாமியும் இங்கே பக்கத்தில் ஒரு வளையல் காப்புக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. நாங்களும் வந்துட்டு சாப்பாடு வடிச்சிட்டு டீ அடுப்பில் வச்சுட்டோம். டீ குடிச்சிட்டு தான் அடுத்து முருங்கைக்கீரை பொரியல்லாம் செய்யணும்.
அது ஏன்னா டீ சாப்பிடாம இருக்க முடியாது.
மாமி வந்துட்டு
யாருக்கு இருக்க முடியுது தெரியல. மாமி பெரிய சின்ன மாமி வந்து 2-3 ரவுண்டு டீ குடிச்சிருவாங்க.
ஆமாம்,
சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனா டீ இல்லாம இருக்க மாட்டாங்க சின்ன மாமி.
வழக்கமாக கிழிச்சிட்டு இருக்காங்க மாமி ரெண்டு பேரும்.
மதியம் டீ குடிக்கலன்னா ஒரு மாதிரியா இருக்கும், மயக்கம் போடுறது மாதிரி.
மாதிரியாக இருக்கும். ம்,
டீ சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பரபரப்பா இருக்கும்.
அது எப்படி மாமி சாப்பிடாம கூட இருந்துருவீங்க, டீ குடிக்காம இருக்க முடியல எப்படி மாமி?
அதனால எப்படினாலும் மத்தியானம் வந்து நாங்கள் டீ குடிச்சிருவோம்.
குடிச்சிடணும்.
சரி, டீ இல்லாத ஊருக்கு கொண்டு போய் உங்களை விட்டுட்டா என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் அங்கெல்லாம் இருக்க மாட்டோம்.
நடந்து வந்துடுறாங்க ஊரை பக்கம்.
ம்,
நடுவுல இருக்கிற ஒரு பூ அதுக்கு செல்லு, அதுக்கு
மேட்ச் பண்ணிக்க வேண்டியதான். இப்படி
மிளகா பொரிய போகுது, தள்ளி உட்காந்துக்கோங்களா.
காம்பு கிள்ளிட்டீங்கல்ல, அப்ப நான் தெரிக்கிறேன்.
நம்மளா வந்து டீ குடிச்சிட்டு இருக்கு, சூடா டீ போட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
Amala மட்டும்.
அவளா மட்டுமா? யாக்கா அப்படி சொல்றீங்க?
நம்மளா மட்டும் இல்ல, அமலா கூட எல்லாரும் டீ சாப்பிடுறாங்க.
அக்கா குடிக்க மாட்டாங்க டீ.
பெரிய மாமி, சின்ன மாமி, மகேஷ், பிள்ளைங்க எல்லாரும் தான் டீ சாப்பிட போறாங்க. இப்ப நான் வந்து முருங்கைக்கீரை வறுக்க போறேன். போதுமாங்களா?
போதுக்கா.
உண்மையிலே அக்காவுக்கு வந்து பாராட்டு தான் தெரிவிக்கணும். ஏன்னா டீ குடிக்காத ஒரு நல்ல பழக்கம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் டீ ஊற்றுங்கம்மா.
டீ ஊற்றியாச்சுமா. எந்திரிச்சு எடுத்து கொடுக்கணுமே,
நீ தான் கொடுக்கணும், எழுந்திரி. ம்,
எந்திரிச்சு எடுத்து கொடுக்கணும்னு யோசிச்சு சரி எங்க மகேஷ் அக்கா அப்படியே கொடுக்க சொல்லுவோம்னு நினைச்சேன்.
நான் உனக்கிட்ட வேலை வாங்குறேன்.
நீ என்கிட்ட வாங்கிட்ட. இந்தாங்க மாமி.
சின்ன மாமி. நான் அழகா வீட்டில் டீ சாப்பிட்டுட்டேன். சின்ன மாமிக்கு மாத்திரம்.
ம், உங்களுக்கு சேர்த்து போட்டேன். நீங்க இல்ல மாமி, நீங்க வந்துட்டு வேணாம்னு சொன்னாலும் உங்களை விட்டுட்டு எப்படி மாமி நாங்க குடிக்கிறது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க குடிங்க, நீங்க குடிங்க.
ஆமாம் ஆமாம், நான் வச்சிருந்து 4 மணிக்கு குடிங்க.
4 மணிக்கு குடிக்கிறோம்.
ம்.
அது சொல்ல வேண்டியது இல்லைக்கா.
இந்தாங்க அப்பாவுக்கும்
நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க மேடம் டீ.
ஐயாவுக்கும் தரேன். அங்க வந்துட்டு இங்க ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தோம்ல எங்க ஊர்ல, அங்க இருந்து பழவானக்கட்டுல இருந்து அப்பா எல்லாம் வந்திருக்காங்க. வெளியில மாமா.
அப்பா வந்திருக்காங்களா?
ஆமா, நான் அங்க முன்னாடியே பேசிட்டு இருந்துட்டேன்.
ஆ, அது தெரியலக்கா.
நான் அப்பாவுக்கும் மாமாவுக்கும் போயிட்டு டீ கொடுத்துட்டாரு.
ஆச்சு, நானும் இங்கே தான் நிற்கிறேன். நீ இங்கே பின்னாடி இருந்த உனக்கு தெரிஞ்சது.
அங்க அம்மா வீட்டுல இருந்தாங்கல்ல,
ஆ, தெரியாதுக்கா எனக்கு அப்பா வந்தது.
வண்டி போயிட்டு வந்துட்டாங்க.
முன்னாடியே வந்துட்டாங்களா அப்பா?
வந்துட்டாங்க.
சாப்பிட்டுட்டாவா?
சாப்பிட்டாங்களா?
மாமா தேங்காய் உரிச்சிட்டு தேங்காய் உரிச்சு கொடுத்துட்டாங்க.
பத்தியா, நான் எங்க மாமா வந்துட்டு டீ வேணானே சொல்ல மாட்டாங்க. அப்படி குடிக்கிறவங்கள வந்துட்டு வேணான்னு நீ சொல்ல வச்சுட்ட அன்னைக்கு சர்க்கரை அதிகமா போட்டு.
நீ மாமா உனக்கு தான்
பத்தியா?
வெங்காயம் வதங்குது, வெங்காயம் ரொம்ப வதங்கிருச்சு.
கேட்டேன்.
நான் டீ பேசிக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டே அதோட பேசிட்டே இருந்துட்டேன் பாருங்க. வெங்காயம் வந்து வதங்குனதே தெரியல, அந்த அளவுக்கு சீக்கிரமா வதங்கிடுச்சு. ஆனா அது கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு வதங்குறதுக்கு. நான் பேசிட்டே இருக்கிறதுனால எனக்கு டைம் போனது தெரியல. பாருங்க வெங்காயம் சீக்கிரமா வதங்கிடுச்சு. இது கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நம்மளா கொஞ்சம் உப்பு எடுத்துருவாங்களா? கீழே உட்காந்துட்டோம்னா எந்திரிச்சு சுறுசுறுப்பா வேலை பார்க்க முடியல.
டீயை குடிச்சது இல்லை.
ம்.
நின்றுக்கிட்டே எவ்வளவு வேலை ஆனாலும் பார்த்துடலாம். ஆனா உட்காந்துட்டோம்னா அடுத்த டைம் எந்திரிக்கிறப்ப பார்த்தா யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அதை எடுத்து போடு.
எல்லா வேலையும் அங்கனே உட்காந்து ப்ராப்பராக முடிச்சுட்டு தான் எழுந்திரிக்கிற மாதிரி இருக்கும்.
அதை எடுத்து போடு.
எடுத்துட்டு வாங்க. நீங்கள் தான் ஓடும் பிள்ளை ஓடியாரும் பிள்ளை இன்னைக்கு.
இதோட மூடி எடுத்துடும் இல்லையா?
இது எல்லாம் எடுத்துட்டு வரேன் பாரு.
சாயங்காலமா அரைச்சி போடுவோம்.
கொஞ்சம்
இப்ப பாருங்க பாருங்க,
நல்லா போடு.
கூட வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம் முருங்கைக்கீரைக்கு.
வாசம் போடு.
மூடி எடுத்துட்டு வந்துடவா?
முருங்கைக்கீரை நல்லா வதங்கட்டும். கிண்டிட்டு மூடி வச்சிடலாம்.
டீ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீல?
ம்?
டீ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு.
நான் இனிப்பு ரொம்ப குடிப்பேன்.
நீ டீ குடிக்க கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இனிப்பள்ளி போட்டேன். இனிமேல் டீயை நிறுத்திடு.
நான் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு கொண்டு வச்சுட்டேன்.
இனிமேல் டீயே குடிக்காத.
இப்போ இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க.
சுறுசுறுப்பாக எடுத்துகிட்டு ஓடுற ஓடியாடுற.
முருங்கைக்கீரை நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு சில பேர் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் மூடி வைக்க மாட்டாங்க, ஓப்பன் பண்ணியே வச்சு நல்லா கிண்டி வதக்கி எடுத்துருவாங்க.
அப்படியே இருக்கு.
அர்ஜென்ட்டுக்கு சீக்கிரமா வேகணும்னா கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா ஒரு அவியிலே வெந்துடும்.
நீ என்னாச்சு அங்கே பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே?
நான் வந்துட்டு இன்னைக்கு அம்மியில வந்து புளி துவையல் அரைக்க போறேன். அதுக்குதான் அம்மி கழுவ போறேன் இப்ப.
அந்த எள்ளு கூட இருக்கு போல இருக்க.
ஏம்மா எள்ளு துவையல் இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு புளி துவையல்னு முடிவு பண்ணியாச்சு.
சரி சரி.
எள்ளு வேண்டாம்.
பிடிக்காதா மதியத்துக்கு?
இல்லைக்கா நல்லா தான் இருக்கும். இப்போ தான் புளி துவையல் முடிவு பண்ணியாச்சுல. அது ஒரு டேஸ்ட்டு வந்துட்டு. வெங்காய ரசம் புளி ரசம், வெங்காய ரசத்துக்கு புளி துவையல் டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சுடு சாதத்துல நல்லெண்ணெய் ஊத்தி பசஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
சாப்பிடு சாப்பிடு.
அதுக்கு வந்து மிளகா பொடி வைப்பாங்க.
என்ன முடியும்?
இது என்னது கணி? கனி கருணாபுரத்துலேருந்து புதையல் எடுத்துட்டு வந்திருக்கு.
ஆல்விஸ் பால்.
ஆ.
ஆல்விஸ் பால் 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். நிறையா இருக்கும்.
அதை பாத்திரத்தை பாரு, நல்லா இருக்குல்ல அது. அப்ப அப்படியே ஒரு சாக்கடிய மோடல எடுப்பு.
தண்ணி எவ்வளோதான் மாத்துறதே நான் எவ்வளோ.
முருங்கைக்கீரையில வந்து தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம். முருங்கைக்கீரை பாருங்க, சூப்பராக இருக்குது பாக்குறதுக்கு. எந்த ஒரு காய்கறியுமே நம்மளுக்கு தேவையில்ல சாப்பிட்றதுக்கு. இந்த முருங்கைக்கீரையை மட்டும் சாப்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு வந்து சத்து அதிகமாக உள்ள முருங்கைக்கீரை. சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். அடுப்புல வந்து வெந்நீர் அதுக்கு அடுப்பு போட்டுக்கலாம்.
புளிதவை வந்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, வரமிளகாய், தேவையான உப்பு வச்சு சூப்பராக வந்து புளிதவை அரைச்சிட்டேன். நல்லா மஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இன்னைக்கு எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வெள்ளை சாப்பாடு, வெங்காய ரசம், புளி துவையல், முருங்கைக்கீரை பொரியல் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டோம். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 தட்டு சாப்பாடு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த புளித்தொவை, வெங்காய ரசம், முருங்கைக்கீரை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். இதை வந்து சாப்பிட்டவங்களுக்கு தான் வந்து அதோட டேஸ்ட் தெரியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். எங்க சின்னவங்களுக்கு வந்து வெங்காய ரசம் தான் அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க.
விருந்துக்கு வந்தப்ப என்ன கேட்டிருந்தாங்க? வெங்காய ரசம் தான் கேட்டாங்க கல்யாணம் புதுசுலயே.
அதோட டேஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்க மாமாவும் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வெங்காய ரசம், நம்ம என்னதான் கறி குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சானா அந்த வெங்காய ரசம் இருந்துச்சுன்னா சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே வந்து வெங்காய ரசம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் சூடாக சாப்பிட போறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
எங்க அக்கா சொன்ன மாதிரியே நீங்களும் செஞ்சிடுங்க.
ஒரு சில பேர் நினைப்பீங்க, ஏன் 3 பேர் சேர்ந்து வீடியோ எடுக்கல, தனித்தனியா வர்றீங்க, தனித்தனியா எடுக்குது, அம்மளா தனியா எடுத்துட்டு தானே போகுது, எங்க உங்களை எல்லாம் காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. எங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வேலை இருக்கிறதுனால Amala வர்ற டைம் பாத்தீங்கன்னா நாங்க மன்னார்குடி போயிருப்போம், இல்லாட்டி இங்கே வீடு கட்ட போயிருப்போம். இந்த மாதிரி வெளியில போறதுனால எங்களால சேர்ந்து வீடியோ எடுக்க முடியல. எங்களுக்கு எடுக்கணும்னு தான் ஒரு ஆர்வமா இருக்கு. அந்த டயத்துல வந்து எங்களுக்கு வந்து நேரம் ஒத்துழைக்கல. எங்களுக்கு ஆளுக்கு ஒரு வேலையா இருக்கிறதுனால எடுக்க முடியல. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2 விசேஷத்துக்கு போயிட்டு வந்துதான் வந்து இன்னைக்கு வந்து Amala வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு. வீடியோவில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில தான் எங்களால வர முடியல. கலாவும் பாத்தீங்கன்னா அதுவும் ஊருக்கு போச்சு.
இந்த ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அதனால அவங்க அப்பா வீட்டுக்கு, அக்காவோட அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால நானுமே வந்திருந்தேன். மகேஷ் அக்கா வந்திருந்தது. இன்னைக்கு ஜாலியாக அப்படியே போயிடுச்சு. அப்படியே சரி வீடியோ எடுக்கணுங்கிற ஐடியாவே இல்லை. டக்குன்னு அப்படியே மகேஷ் அக்கா தான் ஏன் அவங்க வீடியோ எடுத்தாங்க அவங்கள அப்படின்னுச்சு. டக்குன்னு அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.